நாமும் இப்படி வாழ்க்கையில் சாப்பிடுகிற உணவுப் பொருள்களுக்கு கர்த்தர் எதை எந்த வேளையில் கர்த்தர் கொடுத்தாலும் நன்றி உணர்வோடு மன தாழ்மையோடு அதை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அந்த உணவுக்கு நன்றி சொல்லி இன்றைய ஆகாரத்தை எனக்கு கொடுத்தீர் என்று சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து சாப்பிட வேண்டும். அது நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தரும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் நடந்த சில சம்பவங்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை ஆராயும் போது அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்று தெரிந்து கொண்டு அப்படிப்பட்ட தவறுகளை நாம் செய்யாமல் இருப்பதற்கும், நம்மிடத்தில் அப்படிப்பட்ட குறைகள் குற்றங்கள் இருக்குமானால் அதை விட்டு வெளியே வருவதற்கும், அந்த பாவங்களை விட்டு விலகுவதற்கும் நாம் கற்றுக்கொள்ளலாம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பார்க்கும்போது அவர்களோடு அந்நிய ஜனங்கள் வந்தார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்கள் ஆனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களோடு சேர்ந்திருந்த ஐந்தாம் வசனத்தை படிக்கும்போது இஸ்ரவேலரும் இச்சை உள்ளவர்களாய் மாறினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். முக்கியமான நம் வாழ்க்கைக்கு தேவையான மிக மிக முக்கியமான ஒரு செய்தி இந்த வேத பகுதியில் இருக்கிறது. அந்நியரோடு நாம் கலந்திருக்கும் போது அது மிகுந்த பாதிப்பை நம் வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழை தண்ணீர் எவ்வளவுதான் சுத்தமாக வானத்திலிருந்து இறங்கினாலும் மண்ணில் விழுந்து அது செல்லும் போது அது அழுக்கான நீராக செல்லுகிறது. அதுபோல நாம் அந்நியரோடு கலக்கும் போது, கர்த்தரை தொழுது கொள்ளாதவர்களோடு நடக்கும் போது, அவர்களோடு உறவாடுவது, பேசுவது, பழகுவது, அவர்களோடு தங்குவது, அவர்களோடு ஆஹ் சேர்ந்து தொழில் செய்வது, அவர்களோடு இணைந்து காரியங்களில் ஈடுபடுவது, நம் மனதால் அவர்களோடு எந்த விதத்தில் இணைந்தாலும் அது நமக்கு தீமையாக அமையும் என்பதை இந்த வேத பகுதி மிகப்பெரிய சான்றாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய எச்சரிக்கை. நம் வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிற மிகப்பெரிய எல்லா துன்பங்களுக்கும் என்று கூட சொல்லலாம், பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணமே இந்த ஒரு விஷயமாக உள்ளது. கர்த்தருடைய பிள்ளைகள் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்ட உடனே அந்த பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சை நமக்கு வந்துவிடும். எல்லா மனிதருக்கும் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், கர்த்தருடைய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ரட்சிக்கப்பட்ட அனைவருக்குமே இருக்கும். கர்த்தருடைய நாமத்தை கேட்ட அவரை ஏற்றுக்கொண்ட எல்லோருக்குமே அந்த எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்நியர்களோடு கலந்திருப்பதினால்தான் பெரும்பான்மையான நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான பாவம் செய்கிற கிறிஸ்தவர்களுக்கு காரணம் இதாக தான் இருக்க முடியும். அதாவது அந்நியரோடு கலந்திருப்பது. அதாவது ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு குடும்பத்தில் ஒருவர் ரட்சிக்கப்பட்டு வெளியே வருகிறார் என்றால் அவர் வந்து அந்த மனிதர் கர்த்தரை தெய்வமாய் கொண்டு பரிசுத்தமாய் இருந்தாலும் தன் உறவினர்கள் அந்நியர்களாய் இருக்கும் பட்சத்தில் அவர்களோடு பேசாமல் பழகாமல் உறவாடாமல் அவர்களால் இருக்க முடியாது என்று நினைத்து கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களோடு பழகுவார்கள். இவர்களுடைய இவர்களுக்குள் இருக்கிற அந்த பரிசுத்தத்தின் வாஞ்சையும் அவர்களோடு சேர்ந்து பழகி அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கை கொண்டு கடைசியில் பின்வாங்கி போய்விடுவார்கள் அல்லது பாவம் செய்து கர்த்தருடைய நியாய தீர்ப்பை பெற்று கொண்டிருப்பார்கள். தங்கள் பரிசுத்தத்தில் குறைச்சல் உண்டாக அவர்கள் வாழ்கிறவர்களாக இருப்பார்கள். முடிவு அது கொடுமையானதாக இருக்கும். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம் சொல்லி இருக்கிறது. இந்த அதிகாரம் முழுவதும் படித்து பார்க்கும்போது மிக தெளிவாக கர்த்தருடைய கோபாக்கினையை இஸ்ரவேலர்கள் எப்படி பெறுகிறார்கள், அதற்கு அவர்கள் செய்த தவறு என்ன என்பதும் புரியும். மனதார கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் செயல்படவில்லை. அவர்கள் சேர்ந்திருந்த அவர்களுடைய நட்பு, அவர்களுடைய உறவுகள், அவர்களுடைய தூண்டுதலினால் இவர்களும் பாவம் செய்து கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாகி பல பேர் மரித்தார்கள். பட்ட பாவ வாழ்க்கையிலிருந்து நான் மீண்டு வந்து விட்டேன், கர்த்தருடைய பிள்ளை ஆகிவிட்டேன் என்று சொன்னாலும் ஒரு காரியத்தை நாம் விட்டுவிட மாட்டோம். அது நம்மை பற்றி கொண்டிருக்கும், நம்மால் விட முடியாது என்று நினைக்கிறோம். அது தவறு, விட முடியும். உறவுகளுக்கு மேன்மைப்படுத்தி, உறவுகளை முக்கியத்துவப்படுத்தி கர்த்தருக்கு மேலாக நம் உறவை பெரிதாக நினைக்க கூடாது. கர்த்தர் முதலிடம், அதன் பின்புதான் உறவுகள். இந்த மனித வாழ்க்கையில் உறவுகள் என்பதும் நட்பு என்பதும் தற்காலிகமானதுதான். உலக வாழ்க்கை, உலக உறவுகள் என்பது பிரிவது இயற்கையானது. இன்னும் சொல்லப்போனால் மரணத்திற்கு பின்பு உறவு முறை கிடையாது. பரலோகத்திலோ நரகத்திலோ உறவு முறைகள் கிடையாது. எல்லோரும் தனிப்பட்ட மனிதராக தான் கருதப்படுவார்கள். அங்கு வந்து உறவு முறைகள் கிடையாது. எல்லோரும் நண்பர்களைப் போலதான் வாழ்வார்கள் பரலோகத்தில். சரி, இப்படி இருக்கும்போது இந்த நிலையற்ற உறவிற்காக நாம் உலக தோற்றத்திற்கு முன்பே நம்மை அறிந்து வைத்திருக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்தின் நம் மனித வாழ்க்கையின் முடிவு மரணத்திற்கு பின்பும் இவ்வுலக வாழ்க்கையின் முடிவுக்கு பின்பும் நாம் கர்த்தருடன் போய் வாழப்போகிறோம். இந்த உலகத்தில் வாழும் போதும் கர்த்தருடைய தயவால் தான் வாழ்கிறோம். அப்படி நிரந்தரமான முழுக்க முழுக்க நாம் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள் என்பதை புரிந்து வாழ வேண்டும். நாம் பிறப்பதற்கு முன்பும் அவருக்கு சொந்தமாய் இருந்தோம். இவ்வுலக வாழ்க்கை முடிந்ததற்கு பின்பும் மரணத்திற்கு பின்பும் அவரோடு வாழப்போகிறோம். இவ்வுலகத்தில் வாழும் போதும் அவரோடு கூட தான் வாழ்கிறோம். இல்லை என்றால் நாம் மிகவும் கஷ்டப்படுவோம். அவர் தயவால் அவர் கிருபையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விதமான எத்தனை மரணங்கள் எத்தனை சோதனைகள் நமக்கு வந்திருக்கும் நம் வாழ்க்கையில், அவைகளை எல்லாம் காப்பாற்றி அந்த தீங்குக்குள் நாம் மாட்டிக்கொள்ளாதபடி நம்மை காப்பாற்றி மீட்டு இன்று நன்றாக வைத்திருக்கிறார் என்பது கர்த்தருடைய அளவற்ற கிருபை, அவருக்கும் நமக்கும் உள்ள உறவின் அடையாளம். இப்படி பார்க்கும்போது நிரந்தரமான உறவு என்பது கர்த்தருக்கும் மனிதனுக்குமே உள்ளது. எத்தனை உறவுகள் வந்தாலும் அது நிரந்தரமற்றது. இப்படி இருக்க நம்முடைய வாழ்க்கையில் நாம் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் செய்கிற பாவ வழிகள், அவர்கள் செய்கிற அவர்களுடைய கொண்டாட்டங்களில் பங்கு பெறுவது, அவர்களுடைய திருவிழாக்களில் பங்கு பெறுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லாதவர்களுடைய அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நாமும் கலந்து கொள்வது, அவர்களுடைய திருமண காரியங்கள், அவர்களுடைய விசேஷ நாட்கள், இதில் நம்மை அழைக்கிறார்கள், உறவை வைத்து அழைப்பார்கள். அவர்கள் நல்லவர்கள், நல் மனதோடு அவர்கள் அழைக்கிறார்கள். கர்த்தரை அறிந்த நாம் தான் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலகி இருக்க வேண்டும். நாம் தவிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை உறவாடுவதை தவிர்க்க வேண்டும். முடிந்த வரை நாம் அப்படிப்பட்டவர்களோடு அதிக நெருக்கமாக இல்லாமல் அவர்களுக்கு அன்பு கூற வேண்டும். அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும். அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நன்மைகளை எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் பேச்சை கேட்டு நாம் நடக்கக்கூடாது. இது மிகப்பெரிய தவறாய் இருக்கிறது. இதன் விளைவுதான் நாம் பாவத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுவோம். இங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நியரோடு எகிப்தில் இருந்த போது பெண் கொண்டு பெண் கொடுத்திருப்பார்கள். எகிப்திலிருந்து அங்கிருந்து வரும்போது என் மகளை விட்டு வருவேனா, என் மகனை விட்டு வருவேனோ என்று எல்லாரையும் அழைத்து வந்திருக்கிறார்கள். அந்நியர்களும் இஸ்ரவேலர்களும் கலந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் நடுவில் இருந்த அந்நியர்கள் என்ன செய்தார்கள்? அதிகமாய் இச்சை கொண்டார்கள் என்று பதினோராம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களும் இச்சையுள்ளவர்களானார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? நாங்கள் எகிப்தில் இருந்த போது சாப்பிட்ட மச்சங்களை நினைக்கிறோம். மீன்கள், நாங்கள் எவ்வளவு மீன்களை சாப்பிட்டோம், எப்படியெல்லாம் சாப்பிட்டோம், வெள்ளரிக்காய்களை சாப்பிட்டோம், கொம்மட்டிக்காய்களை சாப்பிட்டோம், வெங்காயங்களை சாப்பிட்டோம், வெள்ளை பூண்டுகளை சாப்பிட்டோம். இந்த மன்னாவை தவிர வேறு ஒன்றும் இங்கு இல்லையே என்று புலம்பினார்கள். கர்த்தரை விட்டு பிரிப்பதற்கு பொல்லாத சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதம் வெங்காயம், வெள்ளை பூண்டு, வெள்ளரிக்காய், கொம்மட்டிக்காய். எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தையாக அந்த ஜனங்கள் பேசி இருக்கிறார்கள். இன்று நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். ஆகாரம் என்பது பசிக்குதான். அந்த பசி எதற்கு வருகிறது? நாம் பலனடைய வருகிறது. கர்த்தர் நமக்கு கொடுப்பதை தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு நன்றி ஆண்டவரே என்று எந்த உணவை நாம் சாப்பிடுகிறோமோ நமக்கு உடல் பல ஆரோக்கியத்துடனும் சுகமாகவும் வாழ்வோம். நம் சரீரத்திற்கு எது தேவை என்று கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் கொடுத்த மன்னா கசப்பானதல்ல, அது தேனிட்ட பணியாரம் போல் இருந்ததாம். கொத்தமல்லி அளவாகவும் வெண்மை நிறம் உடையதாகவும் இருந்ததாம். அதை எடுத்து மாவாக அரைத்து கேக் செய்து சாப்பிட்டிருக்கிறார்கள். பூரி, சப்பாத்தி போன்ற பொருள்களை செய்து சாப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் விதவிதமான பொருள்களை அதில் செய்து சாப்பிட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அங்கு நாங்கள் மீன்கள் சாப்பிட்டோம், இதை சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டோம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுக்கு மாமிச உணவு இல்லை என்று மோசே ஐயாவிடம் வந்து அழுகிறார்கள். மோசே ஐயா சொல்கிறார், என்னிடம் வந்து அழுகிறார்கள், இதெல்லாம் எங்களுக்கு இல்லை என்று, எங்களுக்கு மாமிசம் வேண்டும் என்று அழுகிறார்கள் என்று கர்த்தரிடத்தில் போய் ஜெபிக்கிறார் மோசே ஐயா. எந்த அளவுக்கு மோசே ஐயாவை அவர்கள் தொந்தரவு பண்ணி இருக்கிறார்கள் என்றால், மோசே ஐயா கர்த்தரிடத்தில் போய் ஜெபிக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தர் கோபம் கொண்டு இந்த ஜனங்கள் மேல் மிகவும் கோபம் கொள்கிறார். ஆனாலும் அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆனால் சிலர் இச்சிப்பார்கள், வாழ்க்கையில் இது இது என்று இச்சிப்பார்கள். அப்படிப்பட்ட இச்சையுள்ள மனிதன் கர்த்தருக்கு அருவருப்பானவனாய் இருக்கிறான். ஆனாலும் அவன் இச்சித்ததை கர்த்தர் அவனுக்கு கொடுத்து விடுவார். நீ இதன் மேல் தானே இச்சிக்கிறாய், போ, அப்படியே போ என்று அதை கொடுத்து விடுவார். அவனே அந்த மனிதன் நாம் இச்சித்தது தவறு என்று உணரும் அளவுக்கு நடந்துவிடும். முடிவு இங்கு அப்படிதான் நடக்கிறது. மோசே ஐயா போய் கர்த்தரிடம் ஜெபிக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜனங்களுக்கு நான் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் முழுவதும் மாமிசம் சாப்பிடும் அளவுக்கு நான் மாமிச உணவு கொடுப்பேன், போய் அவர்களிடம் சொல் என்று சொல்லுகிறார். அதற்கு மோசே ஐயா சொல்லுகிறார், கடலில் உள்ள மீன்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்தாலும் இந்த ஆறு லட்சம் காலாட்கள் இருக்கிறார்கள், இவர்களுடைய கூட்டத்திற்கு போதுமா? ஒரு மாதம் அளவு சாப்பிட முடியுமா? இங்க இருக்கிற ஆடு மாடுகளை எல்லாம் அடித்தாலும் போதாதே சுவாமி, எப்படி இது அப்படி என்று சொல்லுகிறார்.
அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் கை குறுகி போனதோ அப்படியா என்று நான் காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். அதே போல கர்த்தர் சமுத்திர காற்றை, கீழ்காற்றை அனுப்பினார். கீழ்காற்றிலிருந்து காடைகள் வந்து குவிந்தது பாளையத்தை சுற்றிலும். பாளையத்தின் இருபுறமும் நடந்து போகும் ஒரு நாள் பிரயாண தூரம் அளவுக்கும், ஒரு நாள் முழுவதும் நடக்கிற தூரம் அளவுக்கும் காடைகள் குமிந்து கிடந்ததாம் மூன்று அடி உயரத்தில். அப்படியானால் ஒரு ஒரு நாள் பிரயாணம் போகும் தூரம் என்றால் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரம். ஒரு பக்கம் முப்பது கிலோமீட்டர், இன்னொரு பக்கம் முப்பது கிலோமீட்டர் தூரம் பாளையத்திற்கு வெளியே அவர்கள் போய் காடைகளை பொறுக்கி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் பத்து ஓமர் அளவுக்கு காடைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதை சமைத்து அவர்கள் சாப்பிடும் போது கர்த்தர் தம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். விளைவு, அவர் வாதையால் பிளேக் வந்து அதிகமான ஜனங்கள் செத்து மடிந்தார்கள். இந்த அதிகாரத்தின் முதல் பகுதியிலேயே இவர்கள் முறுமுறுத்தார்கள். அப்படி முறுமுறுக்கும் போது கர்த்தர் மிகவும் வேதனைப்பட்டு அவர்கள் மேல் கோபம் கொண்டு பாளையத்தில் அக்கினியை அனுப்பினார். அப்பொழுது பாளையத்தின் கடைசி பகுதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து அநேகம் பேரை கொன்று போட்டது. அது முதலில் அவர்கள் மரித்தது. அதன் பின்பு இந்த காடைகளை சாப்பிடும் போது பலர் மரிக்கிறார்கள். இப்படி இச்சித்த ஜனங்கள் எல்லாம் மரித்து போனார்கள். நாமும் இப்படி வாழ்க்கையில் சாப்பிடுகிற உணவுப் பொருள்களுக்கு கர்த்தர் எதை எந்த வேளையில் கர்த்தர் கொடுத்தாலும் நன்றி உணர்வோடு மன தாழ்மையோடு அதை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அந்த உணவுக்கு நன்றி சொல்லி இன்றைய ஆகாரத்தை எனக்கு கொடுத்தீர் என்று சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து சாப்பிட வேண்டும். அது நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தரும். வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். இச்சிக்க வேண்டாம். சாப்பிடும் பொருள்களிலோ அல்லது மற்ற இச்சைகளிலோ, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளை நாம் அகற்றி போட்டு கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.